நம்ம வந்தாச்சு பாரு, மெலிக்ஸ் டவுன் ஃபார்ம் வந்தாச்சு. ஏ வந்தாச்சு, ரீச் ஆயிட்டோம்.
ஃபோன்லாம் ஆஃப் பண்ணி வாங்கிக்கோ வந்துட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, பாப்பா இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்? Yes, apple picking. So இதுதான் நாங்கள் வந்திருக்க ஃபார்மு, மெலிக்ஸ் ஆர்ச்சர்ட். ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் போய் டிக்கெட் வாங்கிடலாம். ரொம்ப ரஷ்ஷாக இருக்கு, க்யூலாம் பாருங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஓகே வாங்க போய் லைன்ல நிற்கலாம். ஓகே, இன்னைக்கு கூட்டமாக இருக்கு, ஸோ அதனால நான் மாஸ்க் போட்டுக்கிறேன். சேஃப்டி ஃபர்ஸ்ட், ஸோ அதனால மாஸ்க் போட்டுக்கிறேன். ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். இதெல்லாம் கொடுத்துட்டு சொல்லு. இது எதுக்குடா பாப்பா இத்தனை எடுத்துட்டு வர்ற? எதுக்கு இதெல்லாம் வேணுமா உனக்கு? How much per person?
It's seven dollars per person.
Okay, we three
If you three, how old is he?
uh, two years.
You don't have to pay for it, so it's just going to be fourteen dollars for the two of you.
Okay.
Would you like a receipt?
So yeah. Can I get basket please?
Yeah, one second.
Thank you. பாருங்க, நம்ம பாஸ்கெட் வாங்கியிருக்கிறோம் ஆப்பிள் பிக் பண்றதுக்கு. ஃபார்முக்கு போறதுக்கு வந்து நம்ம டிராக்டர் வருது, டிராக்டர்ல ஏறி போய்க்கலாம். ஸோ அதனால வெயிட் பண்றோம். அதுக்கும் கியூ பாருங்க, கியூல எல்லாம் நிக்கிறதுக்காக நிக்கிறாங்க. அங்க பாத்தீங்கன்னா கார்ன் இருக்கு, நல்லா சூடா கார்ன் வந்து செஞ்சு தர்றாங்க. கார்ன் வாங்க போலாம் வாங்க. பாப்பா கார்ன் சாப்பிடலாமா? பாருங்க, எல்லாரும் உட்காந்து இங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கார்ன் அப்புறம் வீட்ல இருந்து கொண்டு வந்தது அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் குழந்தைகளாம் கூட வந்திருக்காங்க இங்க. பட் அவங்க தான் மாஸ்க் போடல. பட் பேரண்ட்ஸ் எல்லாருமே, மித்தவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா மாஸ்க் போட்டிருக்காங்க. சம்மர் முடிய போ போறதுனாலயோ என்னவோ தெரியல, நிறைய இன்னைக்கு ரொம்பவே ரஷ்ஷா தான் இருக்கு.
டிராக்டர் வந்துருச்சு. நம்ம அடுத்தது போகலாம். நம்ம அதுக்குள்ள கார்ன் வாங்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம் இங்க. இந்த கார்ன் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நம்ம இங்க இந்த கார்ன் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
Limes with salt and pepper too, please.
Two chili lime.
Yep.
Okay. And salt pepper?
Yes, please.
ஒரு கார்ன் பார்த்தீங்கன்னா, வெயிட், இங்க யாரும் இல்லை, ஸோ நான் மாஸ்க் எடுத்துக்கிறேன். ஒரு கார்ன் பார்த்தீங்கன்னா ஃபோர் டாலர்ஸ் வருது. இந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னா சில்லி மைனஸ் வித் பெப்பர் போட்டிருக்கோம் போட்டிருக்காங்க.
பாப்பா தியா பாப்பா டேஸ்ட் பண்ணி பாரு.
இந்த கடி டிராக்டர் வந்துருச்சு. ஸோ நம்ம மாஸ்க் போட்டுட்டு நம்ம ரெடியாக நிற்கலாம். டிராக்டர் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ பெரிய கியூ நிற்கிறாங்க பாருங்க. ஓகே, இதோ அங்கெல்லாம் ஜூஸ் மாதிரி குடிக்கிறாங்க பாருங்க. அப்பா வெளியில பாரு. ஸோ நம்ம உள்ள போறோம். அங்க வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் apple இருக்கும். ஸோ நம்ம போய் பார்க்கலாம். இந்த மாதிரி பிளே கிரவுண்ட் கூட இருக்கு சைட்ல. இந்த மாதிரி ஃபேமிலியா வந்து இந்த மாதிரி ஜாலியா விளையாடிட்டு அந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போறவங்களும் இருக்காங்க. பாருங்களேன், எவ்வளவு ஜாலியா படுத்திருக்காங்க, ரிலாக்ஸ் பண்றாங்க. வந்தாச்சு. ஸோ நம்ம இப்ப இறங்கலாம்.
apple வேணுமா?
பாப்பா என்னடா வேணும்? ஆ, ஆப்பிளா?
apple. சரி ஓகே, நான் இன்னும் இன்னும் கொஞ்சம் தூரம் போய் உனக்கு எடுத்து தரேன். இங்க நல்லா இல்லை. ஓகே, பாப்பாவே எடுத்துக்கலாம். ஓகே ஆ ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து மாஸ்க்கை ரிமூவ் பண்ணிடலாம். இங்க யாரும் இல்லை, ஸோ அதனால நான் எடுத்துட்டேன். இப்படி வரலாம். வந்தாச்சு. பேஸ்கெட் எடுத்துக்கோங்க. வாங்க வாங்க வாங்க. ஆப்பிள்ஸ் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. ம் ம் apple. ம் இந்தா apple இந்தா. நல்லா இருக்கா? ரெட் டெலிஷியஸ். அடுத்தது வாங்க இந்த அயலுக்குள்ள போய் பார்க்கலாம். என்ன எதுவுமே காணும் மரத்துல.
இதெல்லாம் பழுக்கல போல ஆப்பிள்லாம்.
ஆமா
நல்லா ரெட், நல்லா டார்க்காக இருக்கணும்.
ஆமா,
போய் பொறிச்சுக்கண்ணா, போ, நீயே போய் பொறிச்சுக்கோ. உனக்கு எது வேணும் நீயே பொறிச்சுக்கோ.
பொரி பாப்பா, பொரி, அத பொரி. போ, பொரிக்கலாமா இத? பொரி எங்க பொரி பாப்போம். நல்லா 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 இரு. சூப்பர். பாப்பா என்ன பண்ண போற? இப்பவே சாப்பிட போறியா? ஓகே, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? வாஷ் பண்ணிட்டு தானே சாப்பிடணும், அப்படியே சாப்பிடக்கூடாது. பாருங்க கொத்து கொத்தா இருக்கு. இது வந்து ரெட் டெலிஷியஸ். நல்லா அப்படியே ரெட் கலர்ல நல்லா அழகா இருக்கு பார்க்கவே. ஓகே, ஈவினிங் ஆக ஆக ரொம்ப சில்லுன்னு இருக்கு.
விழுந்தது எடுக்காத, விழுந்தது எடுத்தா சீக்கிரம் கனிஞ்சிரும், அந்த அடிபட்ட இதாயிரும்.
ஓகே, ரெண்டு சைடு ஆப்பிள்ஸ். ஸோ நடுவில் நடந்து போகிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. சிலர் வந்து apple பறிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில இருந்தே அதுக்கு ஒரு ஸ்டிக் மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. பட் ஆனால் நம்மகிட்ட இல்லை. ஸோ நம்ம வந்து அப்படியே என்ன இருக்கோ நம்ம கை கெட்டுறதை பறிச்சுக்கலாம். இங்கே நல்லா இருக்கு. ஏங்க இது நல்லா இருக்கு. ம் இந்தாங்க. சரி, சாப்பிட்டு பார்க்கலாம். இது கொஞ்சம் புளிக்குது.
சரி, நான் அதுக்குள்ள கூட ரெண்டு கொண்டாந்து பாருங்க, கார்ல இருக்குதுங்க.
அப்பா கீழே இறங்கணுமா? சரி, நீ நீ பிடிச்சிக்கோ. இந்த தீயா இறங்கிட்டா பாரு கீழே.
இல்ல நில்லு.
ஹாய், நான் பிடிச்சிக்கிட்டுமா பாப்பாவை?
இல்ல என்னாச்சு?
இரு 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 இரு,
என்னாச்சு?
இங்கிட்டு வா.
எடுக்கலாமா அது?
எடுத்துக்கோ, ஒரு ஒரு ரெண்டு மூணு எடுத்து போட்டுக்கோ.
ஓகே பாப்பா, apple பொரி வா, நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போலாமா? இந்தா பொரி பொரி. இந்த இது நல்லா இல்லை. நீ பறிக்கிறியா? வா இந்த சைட். ஆ பறி. இந்த இதை பொறி. சரி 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 சரி. ஆ போடு, இதுக்குள்ள போடு.
ம் போட்டு, இதுக்குள்ள போட்டு பாப்பா. ம்
சூப்பர். ஆ இங்கே போய் கொஞ்சம் கொத்து கொத்தா இருக்குது, நல்லா இருக்கு. ஆ பறி பொறிடா. அச்சோ. சரி,
பாப்பா என்னடா பண்ண போற? இந்த apple இத்தனை பிரிச்சு அதுக்குள்ளாரே சைடில் வை, சைடில் வை, அப்புறம் எடுத்துக்கலாம்.
என்ன பண்ண போற? ஆ
வை வை வை.
ம் பறி.
ஆ போடு, உள்ள போடு. இன்னும் எவ்வளவு வேணும் apple பாப்பாக்கு?
போதும், அதெல்லாம் டார்க்காக இருந்தால் மட்டும் எடுங்க, அதெல்லாம் வேண்டாம். நல்லா டார்க்காக இருக்கணும்.
ஆமா, இது நல்லா இல்லை. ஆமா, ம் இன்னும் கொஞ்சம் பின்னாடி நடந்து போகலாம்.
வேணாண்டாமா, அது டார்க்காக இருக்க மாதிரி எடுத்துக்குவோம்.
இங்கெல்லாம் பறிச்சிட்டாங்களாட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம், போதும். நம்ம வேறு வெரைட்டி பார்க்கலாமா?
ம்
இந்த பக்கம் பறிச்சிட்டாங்க, வேறு வெரைட்டி பார்க்கலாமா?
ஆ ஆ ஓ, இதுதான் அந்த பொறிக்கிற ஸ்டிக்காங்க.
அதான் இந்த apple பறிக்கிற ஸ்டிக். அப்படியே பறிச்சா அதுலேயே வந்து அப்படியே விழுந்துடும்.
ஆ
அதுலேருந்து அப்படியே எடுத்துக்கலாம்.
ஓகே, பாருங்க எவ்வளோ கிளியரா.
நம்ம ஊர்லலாம் கத்தி இருக்கும்ல நீளமா.
ஆமா, எவ்வளோ எப்படி பிளான் பண்ணி வர்றாங்க பாருங்க.
பாரு, நிறைய apple பறிச்சுட்டு போகிறாங்க பாரு.
ஆ
அதெல்லாம் apple sauce, apple fries, pan கேக்லாம் பண்ணுவாங்க. Apple apple pie, cake.
ஆ Something டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது. ரொம்ப நீளமாக இருக்கிறதுனால ஈஸியாக இருக்குது. சரி, கீழே இருக்கிறது கூட எல்லாரும் டச் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி கூட நம்மளுக்கு டவுட் இருக்கும். பட் இந்த மாதிரி மேலே இருந்து பறிக்கிறப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இப்போ எடுத்துக்கலாம். பம்கின் பார்த்தீங்கன்னா இவ்வளோதான், சின்ன ஃபார்ம் தான், நீங்கள் பார்க்குற அளவு தான் இருக்குது. சரி, இந்த அம்மா இறக்கி விடுறேன், பம்கின் பார்க்க போகலாம். ஸோ பாருங்க, ஒரு சிலது வந்து இப்படி கட் பண்ணி வச்சிருக்காங்க, ஒரு சிலது வந்து கட் பண்ணாமையும் இருக்கு. நல்லா எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. இப்போ வந்து ஹாலோவீன் வர்றதுனால நிறையா வந்துட்டு டெக்கரேஷன் பர்பஸ்க்காகவே நிறைய பம்கின் வந்து வாங்கிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். பம்கின் வந்து காட்டுறேன். அது வேணுமா? இது அம்மா வந்து எடுத்து தரேன் பாருங்க. பாப்பா வெயிட், நான் வரேன். இதையும் காமிக்கிறேன், அப்படி இருக்கு பாருங்க.
பாப்பா ஒரு பம்கின் வேணுமா உனக்கு?
பாப்பா இது you want pumpkin?
போய் எடுத்துட்டு வா போ.
சரி போய் எடுத்துட்டு வா. உன்னால முதல்ல தூக்க முடியுமா பாப்பா?
பாப்பா வா.
சரி போ, அப்பா கூட போ. பார்த்து மெதுவா போகணும்.
அப்பா கை பிடிச்சிக்கோ, அப்பா கை பிடிச்சிக்கோ, கை பிடிச்சிட்டுடா
அப்பா கை பிடிச்சுக்கோ. வேணாம்.
விழுக தான் போற வா. ம்
ம்
பாப்பா இங்க பாரு, உன் சைஸ்க்கே ஒரு பம்கின் இருக்கு பாரு.
ஏய், சின்ன பம்கின் இருக்கு, எடுத்துக்கலாமா? குட்டி பம்கின். எஸ், கம். ஏ ஓ, பார்த்து பார்த்து பார்த்து. ஏ தூக்க முடியுதா பாப்பானால? எஸ், ஓகே, அப்ப எடுத்துக்கலாமா அத?
பாப்பா என்ன பண்ணுவ பம்கின் எடுத்துட்டு போய் வீட்ல போய்
என்ன பண்ணுவ? சரி ஓகே, டைம் பாஸ் பண்ண வேண்டாம். சரி போலாமா?
போ.
வா, குடு, அம்மாட்ட கொடுத்துரு, அம்மா எடுத்துட்டு வந்து தரேன். உன்னால தூக்க முடியாது. வா, அம்மா கை பிடிச்சுக்கோ, போலாம் வா.